அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த மாதத்தின் 27வது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தெய்வம் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகின்றார், அமைதியோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். அமைதி இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவைப்படக்கூடிய ஒரு காரியம். நீங்க குடும்பஸ்தனாக இருந்தாலும் சரி, அல்லது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, நீங்க இருக்கின்ற இடத்துல அமைதி இல்லை அப்படின்னு சொன்னா உங்களால அந்த வாழ்க்கைய வாழ்ந்துக்க முடியுமா? வாழ்ந்துக்க முடியும். ஆனா மகிழ்வோடு வாழ்ந்துக்க முடியுமா? அது ஒரு கேள்வி. அமைதி இல்லை அப்படின்னு சொன்னா அங்க மகிழ்வுக்கு இடமே கிடையாதுங்க. அப்போ மகிழ்வுக்கு அடிப்படையே அமைதிதான். ஆண்டவர் அந்த அடிப்படையான அமைதியை உங்க வாழ்க்கையில இன்னைக்கு தரப்போவதாக சொல்றாரு. அதுவும் குறிப்பாக உங்க குடும்பத்துல அந்த அமைதியை தரப்போகிறதாக சொல்றாரு. அந்த அமைதியை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு மாத்திரம் அல்ல, இன்றிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரது அமைதியை பெற்றுக்கொள்ளுங்க. அதன் மூலமாக மகிழ்வை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த மகிழ்வு உங்களது வாழ்க்கை பூராகவும் தொடர வாழ்த்துகிறேன். ஆமென்.